திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக மத சார்பின்மை மற்றும் மக்கள் ஒற்றுமை காப்போம் என திமுக கூட்டணி கட்சிகள் கூட்டாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ். வணக்கம் ரமேஷ். திமுக கூட்டணி கட்சிகள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில என்னென்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்.
வணக்கம். தமிழகத்தில் மதச்சார்பின்மை மற்றும் மக்கள் ஒற்றுமையை பாதுகாப்போம் என்ற தலைப்பில திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய 12 அரசியல் கட்சி தலைவர்கள் கூட்டாக சேர்ந்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக பல்வேறு விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியாவின் பன்முகத்தன்மைக்கும் மத நல்லிணக்கத்துக்கும் சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. தமிழ்நாட்டில் தான் இந்திய ஹிந்து வழிபாட்டு தலங்கள், கிறிஸ்தவ வழிபாட்டு தலங்கள், இஸ்லாமிய வழிபாட்டு தலங்கள் என அனைத்து வழிபாட்டு தலங்களிலும் பொதுமக்கள் எந்தவித பிரச்சனையும் இன்றி அமைதியாக வழிபாடுகளை நடத்தி வருகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மத வேறுபாடுகளை விதைத்து மக்களை பிரித்து அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு சில அமைப்புகள் தொடர்ச்சியாக முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள் என்று அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தை மையப்படுத்தி தனது அடுத்த கட்ட மதவெறி திட்டத்தை பாஜகவும் அதன் சங் பரிவார அமைப்புகளும் இப்போது அரங்கேற்றி வருகின்றன என இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தை சுட்டிக்காட்டி அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேர்மையும் அற உணர்வும் கொண்ட நமது முன்னோர்கள் காலத்திலிருந்தே திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சாமி கோயில்ல பூஜைகளும் அதே போல திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவுல நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக ஆடு கோழிகளை காணிக்கையாக செலுத்தி அன்னதானம் செய்வதும் வழக்கமான ஒன்றாக இருந்து வருகிறது. இஸ்லாமியர்கள் மட்டுமின்றி இந்துக்களுமே இந்த தர்காவுக்கு சென்று நேர்த்திக்கடன் நிறைவேற்றி வருவது வழக்கமான ஒன்று என்று அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் வழிபாட்டு முறைகள் குறித்து உண்மைக்கு மாறான செய்திகளை பரப்பி மக்கள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்த பாஜக மற்றும் RSS இந்துத்துவ அமைப்புகள் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்களின் செயல் திட்டம் தமிழகத்தில் எடுபடாது என்று அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இப்படியாக திருப்பரங்குன்றம் விவகாரத்தை மையமாக வைத்து தமிழகத்தில் மதச்சார்பின்மை மற்றும் மக்கள் ஒற்றுமையை பாதுகாக்க வேண்டும் என்று வலியுறுத்தி திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று அழைப்பதற்கான ஆதாரத்தை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது அரசு. தமிழ்நாடு அரசு தரப்பில் இந்த ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிகிறது. விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் கருணாகரன். கருணாகரன், விவரம் என்ன?
ஆம் தேவப்பிரியன், அதாவது திருப்பரங்குன்றம் மலையில் சுப்பிரமணிய சுவாமி கோயில் உள்ளது. மலையின் உச்சியில் தர்கா உள்ளது. இந்த சூழலில் வந்து இந்த தர்காவில் வந்து ஆடு கோழி பலியிட கூடாது என்று பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. வழிபாட்டு உரிமை தடுக்கக்கூடாது என்றும் இஸ்லாமிய அமைப்புகள் சார்பில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த மனுக்களை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விசாரித்த நீதிபதிகள் நிஷா பானு மற்றும் ஸ்ரீமதி அமர்வு இரண்டு மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து மூன்றாவது நீதிபதியாக இந்த வழக்கை வந்து நீதிபதி விஜயகுமார் விசாரித்து வருகிறார். மனுதாரர் தரப்பு வாதங்கள் நிறைவடைந்த நிலையில் இன்று அரசு தரப்பில் வாதிக்கப்பட்டது. அப்பொழுது அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர்கள் வீரா கதிரவன் மற்றும் ரவீந்திரன் ஆஜராகி வாதிட்டனர். அப்பொழுது அதாவது வந்து திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் வந்து ஆடுகள் பலியிட்டதால் தீட்டு ஏற்படும் என்பதை ஏற்க முடியாது. தீட்டு என்ற சொல்லை வந்து நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஜாதி மனம் மனிதனுக்கிடையே தீட்டு என்பதே கிடையாது. மேலும் வந்து அந்த சிக்கந்தர் மலை மற்றும் வந்து நெல்லித்தோப்பு ஆகிய பகுதிகளில் வந்து தர்கா உள்ள பகுதியை சிக்கந்தர் மலை என்று அழைக்கவும் நெல்லித்தோப்பு பகுதி வழிபாடு நடத்தவும் உரிய ஆவணங்களை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் வந்து நம்ம நாடு வந்து மதச்சார்பற்ற நாடு, அதன் அடிப்படையில் வந்து நாம் உரிய முடிவெடுக்க வேண்டும் என்றும் வாதிடப்பட்டது. அரசு தரப்பு வழக்கறிஞர்களின் வாதத்தை தொடர்ந்து இந்த மனுவானது அடுத்து மத்திய தொழில் துறை சார்பில் வாதிட அனுமதியை வழங்கி இந்த வழக்கு விசாரணையை வருகிற 13ஆம் தேதி ஒத்திவைத்து உத்தரவிட்டனர். தேவப்பிரியன்.
விரிவான தகவலுக்கு நன்றி கருணாகரன்.
பிறப்பித்த உத்தரவை உறுதிப்படுத்தியுள்ளது உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் சந்திரன். சந்திரன் வணக்கம். இந்த வழக்கின் விவரம் என்ன சந்திரன்?
வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை மீது ஆடு கோழி பலியிட தடை விதித்து நீதிபதி ஸ்ரீமதி பிரசவத்தை உறுதிப்படுத்தி மதுரை அமர்வு மூன்றாம் நீதி விஜயகுமார் உத்தரவிட்டுள்ளார். அதேபோல் திருப்பரங்குன்றம் மலையை திருப்பரங்குன்றம் மலை என்று அழைக்க வேண்டும் என நீதிபதி ஸ்ரீமதி உத்தரவை உறுதிப்படுத்தியுள்ளார். மதுரையை சேர்ந்த சோலைக்கண்ணன், பரமசிவ ஆகியோர் இந்த மதுரை அமர்வில் திருப்பரங்குன்றம் மலையின் மீது உள்ள சிக்கந்தர் தர்கா, அதன் முன்பு உள்ள கொடிமரம், நெல்லித்தோப்பு, அங்குள்ள தர்காவுக்கு செல்லும் படிக்கட்டு, பொதுமன்றம் தவிர மலையில் பிற பகுதிகள் சுப்பிரமணிய கோயிலுக்கு சொந்தமானவை என்றும் ஆங்கில ஆட்சியின் போது நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிலர் மலை மீது ஆடு மாடு கோழி பலியிட்டு மலையை சிக்கந்த மலை மாற்ற முயற்சி இதற்கு தடை என கூறினார். இதேபோல் ராமலிங்க என்பவர் மனுவில் பக்ரீத் பண்டிகையை ஒட்டி கோவிலுக்கு சொந்தமான பாதை மறைத்து நெல்லித்தோப்பு கோயிலில் முஸ்லீம்கள் தொழில்கள் தடை என கூறியிருந்தார். அதேபோல் திருப்பரங்குன்றம் மலைத்தோடு இந்த பல்வேறு கோரிக்கைகள் மேலும் பல மன்றாடிட்டுள்ளனர். இந்த மனுக்களை விசாரித்த நீதிபதிகள் நிஷாபானு ஸ்ரீமதி அவர்கள் மாறுபட்ட தீர்ப்பு வழங்கினார். இதனால் வழக்கு மூன்றாம் நீதிபதி விஜயகுமார் விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டது. கடந்த 2 மாதமாக தனி நீதிபதி தன்னை விசாரணை தொடர்ந்து நடத்தினார். இந்த நிலை தனி நீதிபதி வழங்கியுள்ள தீர்ப்பில் ஆடு கோழி பலியிட தடை விதிப்பது குறித்து உரிமை நீதிமன்றத்தை அணி உரிய நிவாரணம் பெற்றுக் கொள்ளலாம் என நீதிபதி ஸ்ரீமதி வழங்கிய தீர்ப்பை உறுதிப்படுத்தினார். இதேபோல் இஸ்லாமிய நெல்லித்தோப்பு கோவில் தொழுகை நடத்த அனுமதி வழங்கிய நீதிபதி நிஷாபானு உத்தரவை உறுதிப்படுத்தியுள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி சந்திரன். விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் பாலிமர் செய்திகளோடு.